Dravida Munnetra Kazhagam வெற்றி பெறுவதற்கும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கும் பெரிதும் காரணமாக தமிழ்நாட்டில் இருந்தவர்கள் இஸ்லாமிய பெருமக்கள் என்பதை நான் மட்டுமல்ல, எங்கள் இயக்கத்தினுடைய தலைவர் தளபதி MK Stalin அவர்கள் அடிக்கடி சுட்டி காட்டியிருக்கிறார்கள். சிறுபான்மையினரை இழிவுபடுத்தியே ஆட்சி நடத்த வேண்டும், பதவிக்கு வர வேண்டும் என்பவர்களுக்கு இந்தியா பூராவிலும் ஒரு மிகப்பெரிய பாடம் மக்கள் புகட்டி இருக்கின்றார்கள். அயோத்தியை வைத்து அயோக்கியத்தனம் பண்ணி இந்தியாவை ஆளலாம் என்று நினைத்தார்கள். அந்த அயோத்தியிலேயே ஒரு ஷெட்யூல் இன வேட்பாளரை ஜெனரல் சீட்டில் நிற்க வைத்து வெற்றி பெற்று காட்டியிருக்கக்கூடிய வரலாறு. 30 கோயில்களை இடித்துதான் அங்கே ஒரு ராமருக்கு கோயில் கட்டினார்கள். அது அங்கிருந்த மக்கள் புரிந்து கொண்டு தோற்கடித்திருக்கிறார்கள். இந்தியாவிலே மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் யாரும் வாழ முடியாது. இஸ்லாமியர்களை தேச விரோதிகளைப் போல சித்தரிக்க வேண்டும் என்று ஒரு கட்சி நினைத்தது. ஆனால் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் இந்தியாவிலே இருக்கின்ற இஸ்லாமியர்கள் தான் உண்மையான தியாகிகள். திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருந்தபோது நண்பர் ஜாபர் அவர்கள் என்னிடத்திலே பலமுறை சந்தித்து தர்காக்களுடைய சங்கம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி அறிவாலயத்தில் என்னை சந்தித்து முதல் முதலில் இந்த சங்கத்தை துவக்குகிற நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தார். அது மட்டுமல்ல, அவர் நடத்துகிற எல்லா நிகழ்ச்சியிலும் தவறாமல் என்னை அழைப்பார். நானும் கலந்து கொள்வதற்கு காரணம், எங்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இருக்கிற உறவு தொப்புள் உறவு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு திராவிட இயக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு உணர்வு இருக்கிற காரணத்தினால் எந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தாலும் தவறாமல் நாங்கள் வருவதற்கு காரணம், குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலும் சரி, சட்டமன்ற தேர்தலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கும் பெரிதும் காரணமாக தமிழ்நாட்டில் இருந்தவர்கள் இஸ்லாமிய பெருமக்கள் என்பதை நான் மட்டுமல்ல, எங்கள் இயக்கத்தினுடைய தலைவர் தளபதி MK Stalin அவர்கள் அடிக்கடி சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அதனால்தான் நீங்கள் வைக்கின்ற எந்த கோரிக்கையாக இருந்தாலும் நம்முடைய தர்காக்களுடைய தலைவர் இங்கே வரவேற்புரையாற்றுகிற போது எடுத்து சொன்னதைப் போல எந்த கோரிக்கை வைத்தாலும் செய்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், சிந்தாமல் சிதறாமல் எங்களை ஆதரித்து வாக்களிக்கக்கூடிய மக்கள் நீங்கள் என்பதை இன்று நேற்றல்ல, 1962 .
கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்தவர்களும் அறிஞர் அண்ணா அவர்களும் இணைந்த காலத்திலிருந்து தொடர்ந்து அந்த உறவு தமிழ்நாட்டில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் எந்த ஒரு சோதனை இந்த இனத்திற்கு சமுதாயத்துக்கு ஏற்பட்டாலும் முதல்ல குரல் கொடுக்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகமாகத்தான் இருந்தது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது இதே சிங்கன் நஞ்செட்டி தெருவிலே தலைவர் கலைஞர் பேசியது இன்னும் நினைவில் இருக்கிறது. இடிக்கப்பட்டது ஒரு மசூதி அல்ல, இடிக்கப்பட்டது வரலாறு என்று கலைஞர் அவர்கள் அன்றைக்கு குறிப்பிட்டார்கள். அதுபோல அன்று தொட்டு இன்று வரை நாம் இதை வற்புறுத்தி பேசிக் கொண்டு வருகிறோம். ஆனால் சிறுபான்மையினரை இழிவுபடுத்தியே ஆட்சி நடத்த வேண்டும், பதவிக்கு வர வேண்டும் என்பவர்களுக்கு இந்தியா பூராவிலும் ஒரு மிகப்பெரிய பாடம் மக்கள் புகட்டி இருக்கின்றார்கள். அயோத்தியை வைத்து அயோக்கியத்தனம் பண்ணி இந்தியாவை ஆளலாம் என்று நினைத்தார்கள். அந்த அயோத்தியிலேயே ஒரு ஷெட்யூல் இன வேட்பாளரை ஜெனரல் சீட்டில் நிற்க வைத்து வெற்றி பெற்று காட்டியிருக்கக்கூடிய வரலாறு படைத்திருக்கிறோம் என்று சொன்னால், இடிப்பது அதாவது இங்கே இருக்கிறவர்கள் மற்ற ஊர்லாம் வச்சு அவங்க ஏமாத்துறாங்க. நான் ஒன்று தான் அன்னைக்கே சொன்னேன், ஒரு ராமர் கோயிலை இடிப்பதற்கு முன்பாக 30 கோயில்களை அங்கே இடித்தார்கள். ஆக பிஜேபி தான் கோயிலை இடிக்குமே தவிர நாங்கள் இடிக்க மாட்டோம்னு தேர்தலில் நான் சொன்னேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக அதுக்கு பெரிய விளம்பரம் யாரும் கொடுக்கல. காரணம் என்னன்னா 30 கோயில்களை இடித்து தான் அங்கே ஒரு ராமருக்கு கோயில் கட்டினார்கள். அது அங்கிருந்த மக்கள் புரிந்து கொண்டு தோற்கடித்திருக்கிறார்கள். ஆகவே இனிமேற்பட்டு இந்தியாவை ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இதை உணர்ந்து இந்த 370 போன்ற கருப்பு சட்டங்களை எல்லாம் திரும்பி பெறுவதற்கு, அந்த சட்டங்களை தடை செய்வதற்குரிய கடந்த காலத்தில் அவர்கள் எடுத்த நடவடிக்கையெல்லாம் இப்பொழுது இருக்கிறவர்கள் உணர்ந்து பார்த்து செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்தமான மக்களும். ஏனென்றால் இந்தியாவிலே மதத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் யாரும் வாழ முடியாது. ஆனால் கடந்த தேர்தலிலே நான் அரசியல் பேசுவதாக கருதக்கூடாது, இருந்ததை சொல்கிறேன். இந்த எதுவுமே இந்த ஏறத்தாழ 75 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் 77 வருஷம் ஆக போகிறது. இதுவரை இல்லாத ஒரு பிரச்சாரம் இந்த தேர்தல் தான் நடந்தது. மதத்தின் பெயரால் நடந்தது. பகிரங்கமாகவே பேசினார்கள். ஆனால் அதற்கெல்லாம் இந்த மக்கள் செவிசாய்க்கவில்லை. காரணம், மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இஸ்லாமியர்களை தேச விரோதிகளைப் போல சித்தரிக்க வேண்டும் என்று ஒரு கட்சி நினைத்தது. ஆனால் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் இந்தியாவிலே இருக்கின்ற இஸ்லாமியர்கள் தான் உண்மையான தியாகிகள். காரணம் என்னவென்று கேட்டால், இந்தியா பாகிஸ்தான் பிரிய வேண்டும் என்று நினைத்த நேரத்திலே இந்தியாவோடு தான் தாய்நாட்டில் நாங்கள் பிறந்த இடத்துல தான் இருப்போம் என்று சொன்னவர்கள் தான் இந்தியாவிலே வாழக்கூடிய 20% இஸ்லாமியர்கள். ஆகவே எங்களை காட்டிலும் மற்றவர்கள் காட்டிலும் அவர்களைத்தான் தியாகிகளாக போற்ற வேண்டும். ஆனால் மாறாக வேறு விதமாக இருக்கிறது. இன்னொன்றையும் தமிழ்நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று வரையிலே இந்தி இல்லாமல் ஆங்கிலமும் தொடர்ந்து நீடிக்கிறது என்று சொன்னால் அதற்கு பெரிதும் காரணம் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் என்பதை யாரும் இதை பெருசாக பேசுறதே இல்லை. அரசியல் நிர்ணய கான்ஸ்டியூண்ட் அசம்பிளிலே ராஜேந்திர பிரசாத்துடைய தலைமையில் நடைபெற்ற அந்த கூட்டத்திலே இந்திய ஆட்சி மொழியாவதா அல்லது ஆங்கிலம் நீடிப்பதா என்ற ஓட்டுக்கு விடப்பட்டது. ராஜேந்திர பிரசாத் இந்தி வெறியர், அவர்தான் தலைவர். ஓட்டெடுப்புக்கு விடப்படுகிறது. ஒரே ஒரு ஓட்டிலே ஆங்கிலம் நீடிக்க வேண்டும் என்று அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அந்த ஒரு ஓட்டு தான் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்துடைய ஓட்டு. அந்த ஓட்டு நடுநிலையோடு ஆகியிருந்தால் ராஜேந்திர, ஏன்னா ரெண்டு ஈக்குவல் ஆயிடுச்சுன்னா தலைவருக்கு ஓட்டு போடுற உரிமை உண்டு. அவர் ஓட்டு போட்டு இந்தி தான் 72 வருஷமா இருந்திருக்கும். இந்தி தான் இங்கே தமிழே இருந்திருக்காது. எவ்வளோ வரவேற்பு தமிழில் ஆற்றினார். மற்ற ஊரில் எப்படி இந்தி பரவி விட்டதோ அது போல் இந்திய தமிழ்நாட்டிலும் இந்தி தான் இருந்திருக்கும். தொடர்ந்து ஆங்கிலம் இங்கே இருக்கிறது, இந்திக்கு இடமில்லை என்று சொன்னால் அதுக்கு வித்தவிட்டவர் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் என்பதை யாரும் வந்து இப்படி பல வரலாறு உண்டு. இதையெல்லாம் நாமளும் சொல்றது இல்லை, இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு அது தெரியல. இதை நீங்கள் எல்லாம் எடுத்து சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் வரலாறு தெரியும். வரலாறு தெரிந்தால் தான் உண்மை தெரியும். உண்மை தெரிந்தால்தான் நாட்டிலே நல்ல ஆட்சி நடக்கும். ஆகவே அந்த உணர்வோடு நாம் எல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பிலே ஒன்று இந்த தர்காக்களுடைய சங்கம் ஆண்டுதோறும் நடத்துகிற விழா. இது தலைவர் அவர் குறிப்பிட்டதை போல எப்படி எங்களுக்கெல்லாம் தை மாதம் வருடத்தினுடைய முதல் மாதமாக இருக்கிறதோ அதுபோல மொஹரம் பண்டிகையும் இந்த முதல் மாதம் என்று அவர் குறிப்பிட்டார். இதை நினைக்கின்ற போது உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகவே பின்னாடி அவர் உரையாற்றிருக்கிற காரணத்தினால் என்னை அழைத்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.